வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஈவெண்ட் பண்ணால் நீங்கள் டீம் டிசைட் பண்ணாங்க. எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணும்போது ஓமானுக்கு போய் ரொம்ப வருஷம் ஆகுது, ஓமானுக்கு போகலான்னு டிசைட் பண்ணாங்க. இந்த வாட்டி 15th மே அன்னைக்கு சலாலாலையும் 16th மே மஸ்கட்லேயும் ஈவெண்ட் பண்ணுறதா டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ சலாலாலையும் மஸ்கட்லேயும் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் அந்த கூகுள் ஃபார்ம் இருக்குது. அந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வாழ்க்கையில் நிறைய பேர் நம்ம கோவத்தில் கத்தி பார்த்துருப்பீங்க. என்னோடய ஏர்லியர் இன்கார்னேஷனும் நான் பல பேரை தேவையில்லாமல் கோவத்தில் கத்தி எல்லாம் பண்ணியிருக்கிறேன். இப்போ என்ன 30களில் தெரிஞ்சவங்களுக்கு இப்போ என்னை பார்க்கறச்ச நான் ஏன் அப்படி கம்ப்ளீட்டாக மாறிட்டேன் அப்படிங்கிறத புரியாமல் இருக்கும். சில பேர் கேட்கவும் செய்வாங்க. ஏன்னா எனக்கு வந்து கடைசியில் தெளிவாக எனக்கு புரிஞ்சுது, 36 37 வயசில் கோவங்கிறது ஒன்றுமே கிடையாது. It's waste of time. உங்களை உங்களையே டிஸ்ட்ராய் பண்ணுறது தான் ஆங்கர். ஒரு 2 நிமிஷத்தில் உங்களை கம்ப்ளீட்டாக லைஃபையே டெஸ்ட்ராய் பண்ணுவீங்க. எது கரெக்டு எது தப்பு அப்படிங்கிறத உங்களால் ஜட்ஜ்மெண்ட்டே பண்ண முடியாது. அண்ட் when you are not, நீங்கள் உங்களால் ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாத போது நீங்கள் டெஃபினட்டாக தப்பான சாய்ஸ் தான் எடுப்பீங்க. நான் நிறைய வாட்டி அதை பண்ணியிருக்கிறேன். போக போக எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, கோவங்கிறது வந்து ஒரு மெத்தட் ஆஃப் கம்யூனிகேஷன். இது வந்து to show you are not happy. Once you can demonstrate you are not happy, அதோட விட்டுட்டிங்கன்னா லைஃபு பெட்டராக இருக்கும். இந்த கோவத்தை மல்டிப்ளை பண்ணிகிட்டே போனீங்கன்னா நீங்கள் லூஸு. பட் இன்றைக்கி நான் கோவத்தை பற்றி from the side of the person who is not ஆங்க்ரிலேன்னு பேசாமல் from the person who is on the receiving எண்டுன்னு வைங்க. சம்டைம்ஸ் நீங்கள் வந்து கோவத்தில் you deserve it, sometimes you don't deserve it. இப்போ இந்த வாட்டி ஒரு பாப்புலராக நடந்த 3 இன்சிடெண்ட்டை கிரிக்கெட்லேருந்து எடுத்து எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுங்கிறத நான் சொல்கிறேன். If you are calm and you don't get sucked into the emotion, அதான் இமோஷனில் நீங்கள் சக் அவுட் பண்ணலைன்னா நீங்கள் டெஃபினட்டாக ஜெயிச்சிருவீங்க. The whole idea of anger, உங்களை மேலே ஆங்கரை கொண்டு வரதே நீங்களும் கோபத்தில் சக்கின் ஆகி நீங்களும் ஏதாவது தப்பாக ரியாக்ட் பண்ணி கேமையே விட்டுருவீங்கங்கிறது தான் ஒரு important story. First and foremost நம்ம கற்றுக்க வேண்டியது, கோவத்தில் ஒருத்தன் கத்தரிச்ச உங்கள் இமோஷனை நீங்கள் தூக்கி வெளில வச்சிடணும். And you should be calm, controlled and responsive. இப்போ ரீசெண்ட் இந்த ஐபிஎல்ல ஒரு கதை பார்த்தோன்னா, இந்த சாய் கிஷோர்னு ஒரு பையன் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் போடுவான். தமிழ்நாடு ரஞ்சி டீம் கேப்டன் அவன். அண்ட் மோர் தென் that Gujarat டைட்டன்ஸ்க்கு ஆடிட்டுருக்கான். ஒரு காலத்தில் சிஎஸ்கேக்கு ஆடிட்டு இருந்தான். ஹர்திக் பாண்டியா வந்து குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனாக இருந்துட்டு மும்பை இந்தியன்ஸுக்கு கேப்டனாக போயிட்டார். இது குஜராத் டைட்டன்ஸுக்கும் மும்பை இந்தியன்ஸுக்கும் நடக்கிற மேட்ச். அந்த மேட்ச்சில் ஒரு இம்பார்ட்டண்ட் டைமில் சாய் கிஷோர் வந்து ஹர்திக் பாண்டியா போடுற ஓவரில் ஹர்திக் பாண்டியால் அடிக்க முடியாது. அப்போது தேவையில்லாமல் வார்த்தையை விட்டுருவான். சாய் கிஷோர் வந்து ஏதோ ஒரு பதிலை மட்டும் சொல்லிட்டு திரும்பி காமா போய் அந்த ஓவரை முடிச்சிருவான். அதுதான் மோர் இம்பார்ட்டண்ட். இவனும் கோவத்தில் 2 ஃபுல் டாஸை போட்டிருந்தானா, அவன் 2 பேர்த்து 2 ஆறு அடிச்சிருந்தான்னா குஜராத் டைட்டன்ஸ் தான் loser. His response was very calm and measured. இதே மாதிரி ஆஸ்திரேலியாவில் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. டெண்டுல்கரும் ஹர்பஜன் சிங்கும் ஆடின்னு இருந்தாங்க. ஆண்ட்ரூ வந்து செத்து போயிட்டான், அவன் ஆண்ட்ரூ சைமன்ஸ்ன்னு நினைக்கிறேன். அவன் வந்து என்ன மங்கின்னு சொல்லிட்டான் ஹர்பஜன் சிங் அப்படின்னு சொல்லிட்டான். டெண்டுல்கர் அந்த சைடில் பேட்டிங் ஆடினவன் அதை சொல்லலை, ஹிந்தியில் வேறு ஏதோ வார்த்தையை தான் பிரயோகம் பண்ணான். அது வந்து மங்கி கிடையாதுன்னு சொல்லி அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆகி அனில் கும்ப்ளே வந்து ஒரு சைடு கிரிக்கெட் ஆடிட்டு இருந்தது, இன்னொரு சைடு என்ன ஆடினாங்க எனக்கு தெரில அப்படின்னா. இது ஆஸ்திரேலியாவோட typical way of doing sledging. நீங்கள் திரும்பி அவங்கள ஸ்லெட்ஜ் பண்ணிட்டா அவங்களால தாங்க முடியாது. அது நம்ம அந்த டைமில் அந்த பசங்க அதை நம்ம பசங்க அதை கற்றுக்கிட்டாங்க. அந்த டெம்பர்லாம் முடிஞ்சிட்டு உடனே பர்த்தில் ஒரு மேட்ச் நடந்தது. நார்மலாக பர்த் அண்ட் காபா அப்படின்னு 2 ஊரில் ஆஸ்திரேலியாவை தோக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பர்த் நம்ம ஊரில் கிரிக்கெட் ஆடுறச்ச ஆங்கிள் ஹை தான் பால் வரும். பர்த்தில் ஷோல்டர் டு மூஞ்சி தான் வரும், செஸ்ட் ஹை தான் எல்லா பாலுமே வரும். அந்த ஒரு 3 அடி 4 அடி 5 அடி பால் இன்க்ரீஸ் பவுன்ஸை ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நம்ம பேட்ஸ்மேனால் அதை ஹேண்டில் பண்ணவே முடியாது. அது மாதிரி இடத்துல first time India test match ஜெயிச்சிடுச்சு. ஏன்னா அன்னைக்கு கோவத்தை ரெஸ்பாண்ட் பண்ணாமல் பின்னாடி ரெஸ்பாண்ட் பண்ணி அன்றைக்கி ஒரு யங்ஸ்டர் இருந்த ஈஷாந்த் சர்மாங்கிற ஒரு டெல்லி பவுலரை வச்சு பாண்டிங்கை தூக்கிட்டாங்க. இன்ஃபேக்ட் 2 ஓவர் போட்டு பாண்டிங் தடவு தடவுன்னு தடவிட்டு இருந்தான். கும்ப்ளே ஈஷாந்த் சர்மா வெளில எடுத்துட்டான். ஷெவாக் வந்து இன்னொரு ஓவர் கொடு அப்படின்னு கேட்பான் கும்ப்ளேட்ட, அவன்கிட்ட ஈஷாந்த் சர்மாட்ட. ஸோ கும்ப்ளே வந்து ஈஷாந்த் சர்மாவை ஹிந்தியில் கேட்பான், ஏக் ஓவர் கரேகான், ஒன் மோர் போடுவியான்னு. ஹா கருங்கான்னு போடுவான். அந்த ஓவரில் பாண்டிங் அவுட் ஆகிடுவான். அது ஒரு பிவட்டல் மூமெண்ட் இந்த டெஸ்ட் மேட்ச். இதுவும் திரும்பி என்ன சொல்கிறதுனா, அக்ரஷனுக்கு பதில் அக்ரஷன் கிடையாது. நார்மலாக நம்ம கிரிக்கெட்டு எல்லாமே ஆடுறச்ச ஒருத்தன் ரொம்ப அக்ரெசிவாக அன்ரீசனபிளாக பிஹேவ் பண்ணுறச்ச நம்மளும் அக்ரெசிவாக அன்ரீசனபிளாக பிஹேவ் பண்ணால் நம்ம தான் தோற்று போய்டும். காம் அண்ட் டிக்னிஃபைடு மேனரில் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணிட்டோன்னா திரும்பி அவங்கள காலி பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. Because கோவத்தில் இருக்கிறவன் இமோஷ்னல் ஆகி கேமை விட்டு கொடுத்துருவான்.
அந்த மாதிரி கேமை விட்டு கொடுத்துட்டான்னா நீங்கள் வாழ்க்கையில் ஈஸியாக ஜெயிச்சிடலாம். பிஸ்னஸ்லேயும் சரி, லைஃப்லேயும் சரி, கிரிக்கெட்லேயும் சரி, நீங்கள் கோவத்துக்கு பதில் காம் ரெஸ்பான்ஸ் தான். கோவத்துக்கு திரும்பி நீங்கள் கோவத்துக்கு போட்டிங்கன்னா தென் எவன் உங்களை ப்ரொவோக் பண்ணானோ அவன் ஜெயிச்சிருவான். எவ்வளோ பெரிய ப்ரொவோகேஷன் இருந்தாலும், எவ்வளோ அக்ரஸிவ் பிஹேவியர் இருந்தாலும், நீங்கள் திரும்பி ரெஸ்பான்ஸுங்கிறது காமாக இருக்கும். இது நீங்கள் காந்தி பிரான்ட்டேருந்து கூட கற்றுக்கலாம். காந்தி பிரானை எவ்வளவோ வெறுப்பேற்றினாங்க பிரிட்டிஷர்ஸ், அதுக்கெல்லாம் ஒரு அசையலை, திரும்பி வயலன்ஸோட பதிலே பேசலை. இந்த தந்தி மார்ச்சாக இருக்கட்டும், குவிட் இண்டியாவாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஃபேமஸ் அகமதாபாத் ட்ரையலாக இருக்கட்டும், any violence was met with non cooperation. உங்களோட நாட்டை ஆள கோஆப்ரேட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தான் அவங்களோட வாதம். அதனால் நாங்கள் வந்து சண்டை போடுவோம், துப்பாக்கி ஏந்தி ஃபைட் பண்ணுவோம், 4 வெள்ளைக்காரனை சுடுவோம், அது வந்து கிடையவே கிடையாது. எப்போதுமே நீங்கள் காந்தியோட ஹிஸ்ட்ரி படித்து பார்த்தீங்கன்னா 10 பாயிண்ட் எடுத்து வைப்பார், அதில் 6 பாயிண்ட் விட்டு கொடுத்துருவார், 4 பாயிண்ட் வரும். ஒரு வருஷம் 2 வருஷம் சும்மா இருப்பார், திரும்பி ஆரம்பிப்பார், திரும்பி தகராறு நடக்கும், திரும்பி 2 பாயிண்ட்டு கெயின் பண்ணுவார். இது மாதிரி கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி தான் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் வாங்கினார். 1930 தான் அவங்க பூர்ண ஸ்வராஜ் கேட்டாங்க, கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ். அது வரைக்கும் அவங்க கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் கேட்கல. அது வரைக்கும் டொமைனியன் ஸ்டேட்டஸ் தரமாட்டேன்னு சொன்ன வெள்ளைக்காரங்க இன்றைக்கி கனடா, ஆஸ்திரேலியா மாதிரி கிரிப்ஸ் மிஷன் போது உங்களுக்கு டொமினியன் ஸ்டேட்டஸ் தரோம், ராணி எலிசபெத்தாக இருப்பாங்க அப்படின்னு. இப்போது காந்தி சொல்லிட்டாரு, அதுக்கு காலம் 1930க்கு முன்னாடிங்க, இப்போ 1930எல்லாம் தாண்டிடுச்சு. இப்போ வந்து எங்களோட ரெசல்யூஷனை மாற்றலாம் முடியாது, கொடுத்தா கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் கொடுங்கன்னு. கடைசியில் கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ் தான் வாங்கினார். இது ஈஸி கிடையாது. Sometimes it takes a long time. 1915 இறங்கின காந்தி ஒரு வருஷம் சும்மா தேர்ட் கிளாஸ் ட்ரெயினில் இந்தியா ஃபுல்லாக போய் வேடிக்கை பார்த்தார். அதுக்கப்புறம்தான் அவர் இறங்கினார். 1922-24 தான் மில் ஓனர் ஸ்ட்ரைக்கில் அகமதாபாத்தில் பெருசாக சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் ஆக்ஷன் கொண்டு வந்தார். அந்த மில் ஓனர் ஸ்ட்ரைக் 1922 ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பிளேகுன்னு ஒன்று வந்திருந்தது. அப்போ கூட ஒர்க்கர்ஸ் ரிஸ்க் எடுத்து மில்லுக்கு போனாங்க. அவங்களுக்கு 70% எக்ஸ்ட்ரா சேலரி கொடுத்துருந்தாங்க. பிளேக் முடிஞ்சிருச்சு, இந்த எக்ஸ்ட்ரா சேலரியை எடுக்கிறோன்னு சொன்னப்போ மில் ஓனர்ஸுக்கு அகேன்ஸ்டாக ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் பண்ணாங்க. 2 பேருக்கு நடுவில் மத்தியஸ்தம் பண்ண காந்தி 35% வாங்கி கொடுத்தாரு ஒர்க்கர்ஸுக்கு. அப்போ தான் முதல் வாட்டி அவர் வந்து சாப்பிடாம இருந்த முதல் ஸ்ட்ரைக். ஏன்னா சில ஒர்க்கர்ஸ் வந்து மில் ஓனர்கிட்டேருந்து காசு வாங்கிட்டு குயிக்காக செட்டில் பண்ண மாட்டேங்கிறீங்க, எங்கள் பசங்க தான் பட்னியில் கஷ்டப்படுறாங்க, உனக்கு பட்னினா என்னன்னு தெரியுமான்னு கேட்டாங்க காந்தி. உடனேலே அவர் ஃபாஸ்ட் அண்ட் டு டெத் போயிட்டார். அதுதான் முதல் வாட்டி அவர் சாப்பிடாம இருந்த ஒரு ப்ரொட்டஸ்ட். அதில் மில் ஓனர்லாம் ப்ரெஷரில் சரண்டர் ஆன அப்புறம் அதையே ஒரு டூலாக மாற்றிட்டார். கல்கட்டாவில் பார்ட்டிஷன் வைலன்ஸை நிறுத்தத்துக்கு ஆர்மி இல்லை, ட்ரூப்ஸ் இல்லை, போலீஸால் முடியல. காந்தி 20 நாள் பட்னி இருந்து தான் அந்த ஊரில் கலவரத்தை கம்ப்ளீட்டாக நிறுத்தினார். எப்போதுமே நல்லா புரிஞ்சுங்க, கோபத்துக்கும் வைலன்ஸுக்கும் பதில் கோபமும் வைலன்ஸும் கிடையாது. But calm, measured and response தான் கரெக்டான வாழ்க்கை. பிஸ்னஸ்லேயும் என்னால் பல கதைகள் இது மாதிரி சொல்ல முடியும். இன்றைக்கி கிரிக்கெட்டும் காந்தியும் போரும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.